தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதியில தளபதி விஜய் அவர்கள் வெற்றி வாகை சூடுவார், நிற்பாரு. ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நின்று ஜெயிப்பாரு. எந்த ஏரியாவில நிப்பாட்டாலும் உங்க பிராண்ட ஒழுக்கிறது. தலைவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், விஜய் தான் ஸ்பெஷலிஸ்ட்.
ஹலோ மக்களே, welcome back to Vikram vlog. இன்னைக்கு வந்து மதுரையில் நடக்கிற டிவிகே மாநாடு ரெண்டாம் மாநாடு தான் நம்ம போகிறோம். நேற்று நைட் வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது எந்த ஒரு பிளானுமே இல்லை. அப்புறம் சரி போகலாம் அப்படின்னு வந்து வீடியோ நிறைய ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்தாலும் போய் சரி எடுத்து போடலாம் அப்படின்னு போயிருந்தோம். அப்புறம் நம்ம தஞ்சாவூர்லேருந்து மதுரைக்கு தான் போகிறோம். இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது அந்த இடத்த ஃபஸ்ட்டு பார்த்தோம். இங்கேயே இவ்வளோ கூட்டமாக இருக்கும்போது மாநாடுலாம் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரியல, வீடியோ எப்படி இருக்க போகிறோம்னு தெரியல. இங்கேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியானம் சாப்பாடு வந்து இங்கேயே தராங்க. தனித்தனியாக வந்து வேனில் வச்சுக்கிறாங்க. அங்கே போய் தனித்தனியாக அங்கே ஷேர் பண்ணி அங்கே சாப்பிட்றாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ நம்ம மாநாடு இடத்துல வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து நடந்துன்னு இருக்கோம். நல்ல வேளை கடைசி நேரத்தில் நம்ம உள்ள வந்தோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாநாடு வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். சரியான ஒரு கூட்டங்க. அது மட்டும் இல்லை, வர வழியில பார்த்தீங்கன்னா திருச்சியில இருந்து இங்கே மதுரை வரையும் ஒரு காசு கொடுத்து கூட்டம் மாதிரிலாம் அது இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உணர்வை வந்து எல்லாருமே வராங்க. ஏன்னா அங்கங்க தோப்பு கோயில் அங்கே போய் அங்கேயே தங்கி இருந்து சாப்பிட்டு இடையெல்லாம் வராங்க. இங்க வந்து பார்த்தா சரியான ஒரு கூட்டம். நம்ம லைவ் வீடியோ பார்க்கறத விட இங்க வந்து வேற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ். அது இல்லாம வந்து எப்படின்னா வர முடிஞ்சவங்க மட்டும் வர முடியாத எவ்வளவு பேர் இருப்பாங்க. அவங்களாம் வந்து எவ்வளவு ஒரு கூட்டம் வருவாங்க நினைச்சு பார்த்தாலே அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் உள்ள போயிட்டு எவ்வளவு கூட்டம் இருக்கும். இப்போ டைம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மணி தான் ஆகுது. ஒரு மணிக்கு வந்து இங்க சரியான ஒரு கூட்டம். ஆஹ் சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணி ஆகுது, இடமே பத்தாவது போல. அந்த அளவுக்கு ஒரு சரியான கூட்டம் மக்களே. உள்ள போயிட்டு பார்ப்போம், நல்லா பார்ப்போம். எங்க ஊர்ல வந்து அங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். ஆனா எங்க ஊர்ல வந்துட்டு ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து டிவி கேட்க தான் இருக்காங்க. அவங்க வரல. இதே மாதிரி எவ்வளவு ஊர்ல வந்துட்டு எவ்வளவு ஒரு இளைஞர்கள் யாரா இருந்தாலும் சரி, வயசானாலே எல்லாருமே சரி, வர முடியாத சூழ்நிலை இருக்கும். அது அந்த மாதிரி பார்த்தோம்னா இங்க வந்து வர முடியாம நிறைய பேர் இருந்தாலும் இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா எல்லாரும் வர முடிஞ்சுன்னா எவ்வளவு ஒரு கூட்டமா இருக்கமோ நினைச்சு பார்த்தாலே இது சரியா சரியான ஒரு கூட்டம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா சரியான ஒரு கூட்டம். நம்ம லைவ்ல பார்க்கறது வந்து கொஞ்சம் தான் இருக்கு. நம்ம வீடியோ இன்ஸ்டாகிராம் இதுல பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நடந்து வர இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம டைம் வந்து ஒரு மணி ரெண்டு மணி தான் ஆகுது. இன்னும் லேட்டாக லேட்டாக சரியான ஒரு கூட்டமா இருக்கும் போல. அதெல்லாம் இப்பயே வந்து போய் பாக்குறதுக்கு இடம் பிடிக்கிறாங்க உள்ள.
நிப்பாட்டாலும் உங்க நாயை கிழிக்கிறதுல ஒரே முகம் விஜய் டிவி கேக. உங்க பிராண்ட கிழிக்கிற ஒரே தலைவர் விஜய் தான், டிவி கேக. எந்த ஏரியாவுல நிப்பாட்டாலும் உங்க பிராண்ட ஒழிக்கிறதுல தலைவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், விஜய் தான் ஸ்பெஷலிஸ்ட். எதையும் பாப்பா, எல்லாம் செய்வான். உங்க ஏரியாவுல உங்க டிஎம்கே எவ்வளவு இருந்தாலும் கிளி கிளி கிளின்னு தலைவர் ஒரு ஆளு முகம் போதும். நாங்க தான் கிளிப்போம். உங்க அழிக்கிறதுல நாங்க ஸ்பெஷலிஸ்டேவா. எதையும் பாப்பா, எல்லாம் செய்வோம். ஓகேங்கப்பா.
வணக்கம். நான் வந்து தேனி மாவட்ட இளைஞரணி ஆண்டிப்பட்டி ஒன்றிய ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கேன். பேர் வந்து சிவகுமார். நான் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெறும் போது நான் வந்திருந்தேன்.
இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாராளுமன்றத்தில் வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு மக்களை பார்க்கிறேன். ரொம்ப ஆசையா இருக்கு ஒரு தலைவரை பார்க்கிறோம். அதே மாதிரி மு- ஆசை. அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதியில தளபதி விஜய் அவர்கள் வெற்றி வாகை சூடுவார், நிற்பாரு. ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நின்று ஜெயிப்பாரு. த- தளபதி விஜய் அவர்கள் வெற்றி வாகை சூடுவாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஆண்டிப்பட்டி தொகுதியில நிக்கணும்னு ஆண்டிப்பட்டி ஒன்றிய இளைஞரணி சார்பா கேட்டுக்கொள்கிறோம். தளபதி அவர்கள்.